கோயம்புத்தூர் மாநகராட்சிக்குட்பட்ட திவான் பகதூர் சாலையில் கோயம்புத்தூர் மாநகராட்சி பொது நிதியின் கீழ் 25 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள இணைய தொழிலாளர் கூடத்தினையும் மற்றும் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் ரூபாய் 30 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள பொது கழிப்பிடத்தினையும் மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் முன்னிலையில் பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி திறந்து வைத்து பார்வையிட்டார். இணைய தொழிலாளர் கூடம் என்பது உணவு, மளிகை போன்றவற்றை விநியோகிக்கும் இணையவழி தொழிலாளர்களுக்கான ஓய்வறைகள் மற்றும் அடிப்படை வசதிகள் கொண்ட ஒரு திட்டமாகும். இக்கூடங்களில் கழிப்பறை, குளிர்சாதன வசதி, மின்சாரம் சார்ஜ் செய்யும் வசதி, இலவச ஒய்ஃபை வசதி மற்றும் வாகனம் நிறுத்தும் இடம் போன்ற வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் உணவு விநியோக ஊழியர்கள் போன்ற இணையவழி தொழிலாளர்களுக்கு ஓய்வெடுக்கவும் அத்தியாவசிய வசதிகளை பயன்படுத்தவும் ஒரு பொதுவான இடத்தை வழங்கும் வகையில் இணைய தொழிலாளர் கூடம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் துணை மேயர் வெற்றிச்செல்வன், மாநகராட்சி தலைமை பொறியாளர் விஜயகுமார், முன்னாள் பேரூராட்சி தலைவர் தொண்டாமுத்தூர் ரவி, மேற்கு மண்டல தலைவர் தெய்வயானை தமிழ்மறை, உதவி ஆணையர் துரைமுருகன், துணை மாநகர பொறியாளர் இளங்கோவன், தொழிலாளர் நல ஆணையர் சாந்தி, மாமன்ற உறுப்பினர் கார்த்திக் செல்வராஜ், மண்டல சுகாதார அலுவலர் வீரன், உதவி பொறியாளர் கமலக்கண்ணன், சுகாதார ஆய்வாளர்கள் ராஜேந்திரன், சலைத் மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள், கழக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.